ஒரு பிரசங்கியை உருவாக்க தேவனுக்கு 20 ஆண்டுகள் ஆகின்றது என்று பக்தன் பவுண்ட்ஸ் கூறுவதை நான் ஒத்துக்கொள்கிறேன். தேவனுடைய அமைதி பல்கலைக்கழகத்தில் யோவான் ஸ்நானன் பயிற்சி பெற்றான். தமது பெரிய மனிதர் யாவரையும் தேவன் அங்குதான் எடுத்துச் செல்லுகிறார். பேரறிவும் பெருமையும் பாரம்பரியமும் உள்ள நியாயப்பிரமாணத்தின்படி நடந்த பரிசேயனாகிய பவுலுக்கு தமஸ்குவின் வீதியில் கிறிஸ்து நேரடி சவால் விட்ட போதிலும் அவன் தன்னை வெறுமையாக்கவும் கற்றிருந்ததை கலைத்து விடவும் அரேபியாவில் 3 ஆண்டுகள் அமர்ந்திருக்க வேண்டியிருந்தது. அதன் பின்னரே தேவன் என்னில் தம்மை வெளிப்படுத்தினார் என்று அவன் சொல்ல முடிந்தது. வெறுமையாக்க பல ஆண்டுகள் பிடிக்கலாம், அதை நிரப்பிவிடவோ தேவனுக்கு ஒரு நொடி போதும். அல்லேலூயா! புறப்பட்டுப் போங்கள் என்ற இயேசு தரித்திருங்கள் என்றும் கூறினார். அப்பமும் தண்ணீரும் மட்டும் புசித்து வேத புத்தகத்தைத் தவிர வேறெந்த புத்தகமும் இல்லாமல் பரிசுத்த ஆவியானவரைத் தவிர வேறெவரும் சந்திக்க வராமல் எவனாவது ஓர் அறையில் ஒரு வாரம் தனியாகத் தரித்திருக்கட்டும். பிரசங்கியே சவால் விட்டுச் சொல்லுகிறேன், உடைந்து வருவான் அல்லது உடைக்க வருவான். அதற்குப் பின்பு அவன் ஒன்று பவுலைப் போல நரகத்திலும் அவனைத் தெரிந்துவிடும். லியோனார்டு ரேவன்ஹில்.